வணக்கம். Electronics training in Tamil electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ லாஸ்ட் கிளாஸ்னுடைய கண்டினியூஷன். லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு ஒரு ஜி ஸ்டார் கம்பெனியினுடைய ஜீரோ நைன்டி டூ அப்படிங்கிற மாடுல் பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? நான் வேணால் காமிக்கிறேன். ஒன் செகண்ட், லைக் this பாருங்களேன். இதுதான் இந்த மாடுல், லேட்டஸ்ட் மாடுல். இதனுடைய ப்ரைஸ் வந்து நைன் ஃபைவ் ஜீரோ, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். இது வரைக்கும் வந்த ஜி ஸ்டாரில் வந்த எல்லா மாடலை விட இதனுடைய குவாலிட்டி ரொம்ப அருமையான குவாலிட்டி. Bluetooth கனெக்டிவிட்டி ஆகட்டும், எஃப்எம் கிளாரிட்டி ஆகட்டும், இல்லை சிக்னல், எந்த signal input, even mic, very ordinary மைக்கில் கூட பக்கா குவாலிட்டி இருக்குது. அந்தளவுக்கு ப்ராசர், பக்கவான ப்ராசஸர் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா எல்இடி டிஸ்பிளே ரொம்ப அருமையாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஏவிஆர் குறைஞ்ச விலை அறுபதாயிரம் ரூபா. அந்த ஏவிஆரில் வரக்கூடிய டூ பாயிண்ட் ஒன் அவுட்புட்டுக்கு இணையான அவுட்புட்டு இதில் இந்த போர்டில் வருது. செக் பண்ணி பார்த்துட்டோம். ஓகே, இதில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் அசம்பிள் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பிளாக் டயக்ராம் கண்டிப்பாக தெரியணும். ஒரு power amplifier, left channel, right channel, இன்னொரு பவர் amplifier ஹண்ட்ரட் வாட்ஸு ஒரு சப்புக்கு, இது இருக்கணும் காமன். இந்த பேஸ் ட்ரிபிள் போர்டு வேணுமா? தேவையில்லை. சப் ரீ போர்டு வேணுமா? அதுவும் தேவையில்லை. சப்பு வால்யூம் கண்ட்ரோல் வேணுமா? அதுவும் தேவையில்லை. வால்யூம் கண்ட்ரோல் தேவையா? அதுவும் தேவையில்லை. பாஸ் ட்ரிபிள் கண்ட்ரோல் வேணுமா? அதுவும் தேவையில்லை. எல்லாமே இன்க்ளூடாக ஒரு மாடுல், அதுதான் இந்த மாடுல். ஓகேவா? ஒரு Bluetooth module, பக்கா model, zero ninety two latest version இப்போ தான் வந்திருக்கு. ஓகேவா? அநேகமாக சேனலில் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறது நாங்களாக இருக்கலாம். ஓகே, அப்போது இந்த பிளாக் டயக்ராம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும். அது ரொம்ப மஸ்ட்டு. இந்த ஸ்டேஜ் எல்லாம் மினிமைஸ் பண்ணி காம்பேக்டாக வந்துடுது. ஒரு Bluetooth module ப்ளஸ் ஒரு பவர் amplifier இருந்தால் போதும். சரி, அப்போ எப்படி இருக்கும் சர்க்கியூட்டு இப்போ பாருங்களேன். நான் இப்போ ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஹண்ட்ரட் வாட்ஸ் பவர் உள்ள ஒரு class D board, hundred watts power உள்ள ஒரு கிளாஸ் டி போர்டு. இதுதான் அந்த யூனிட்டோட கிட்டு, டோட்டல் கிட்டு. அது இப்போ வேண்டியதில்லை. இது வந்து ஸ்டீரியோ ஒரு ரெகுலேட்டர் ஐசி நான் கொடுத்துருக்கேன். நான் வந்து பக்கம்னேட்டர் யூஸ் பண்ணுங்கன்னு ஒரு கன்வீட் டெமோக்காக நான் போட்டிருக்கேன். ஓகேவா? இது வந்து மைக் சாக்கெட்டு, ரெண்டு மைக்கு தனியாக இருக்குது. இது ஒரு என்கோடர் இருக்குது. ஓகே, ரொம்ப சிம்பிள். இதுதான் total main heart of the section. இப்போது பார்க்கலாம். என்லார்ஜ் பண்ணால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஓகேவா? இப்போது இப்போ பாருங்களேன், இது போய் இந்த போர்டு, இதுதான் இந்த போர்டு, இந்த போர்டு இருக்குது. இப்போ நான் பவர் ஆன் பண்ணுறேன். பவர் ஆன் பண்ண Bluetooth மோடில் நிற்கி. இதில் ரிசியூம் இருக்குது ஃபங்க்ஷன். ரிசியூம் ஃபங்க்ஷன் அப்படின்னா சப்போஸ் கரண்ட் ஃபெயிலியர் ஆகி மறுபடியும் கரண்ட் வந்துச்சுன்னு வைங்களேன், என்ன வால்யூம் லெவல் இருந்துச்சு, பேஸ் லெவல் என்ன, ட்ரிபிள் லெவல் என்ன, சப்போட லெவல் என்ன, அதெல்லாம் கரெக்டாக அப்படியே இருக்கும், பக்காவாக இருக்கும். ஓகே, இதில் இப்போ பார்க்கலாம். இதில் பிடி இருக்குது, Bluetooth நான் செலக்ட் பண்ணுறேன். நீங்கள் ஒரு ஃபோனில் டியூன் பண்ணி வச்சுருக்கேன். குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ வால்யூம் கம்மியாக வச்சுருக்கேன். நான் வால்யூமை ரைஸ் பண்ணுறேன். வால்யூம் ஃபிஃப்டீனில் இருக்குது. வால்யூம் கூட்டினாலும் குறைச்சாலும் எந்த இடத்துலையும் ஒரு சரசரப்போ நாய்ஸோ ஹம்மோ எதுவுமே இல்லை, பக்காவாக இருக்குது. ஓகேவா? இப்போது இந்த ரிமோட்டில் டூ பாயிண்ட் ஜீரோ இருக்கும், டூ பாயிண்ட் ஒன் இருக்கும். ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ பேஸ் ரைஸ் ஆயிடுச்சு. மறுபடியும் ஒன்ஸ் அகைன். இப்போ வெறும் டூ சேனல் மட்டும்தான். வால்யூம் கூட்டுறேன். இப்போது டூ பாயிண்ட் ஒன் செலக்ட் பண்ணுறேன். டூ சேனல் செலக்ட் பண்ணிட்டேன். உடனே பேஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டவுன் ஆயிடுச்சு. சப்பே ஒர்க் பண்ணலை. இந்த ரிமோட்டில் பாஸ் வந்து குறைக்க முடியும். பாஸ் வந்து மைனஸில் வந்துருச்சு. ஓகே, பாஸ் மைனஸ்லேருந்து ப்ளஸ்ஸு கொண்டு போகிறேன். அதே மாதிரியே வால்யூம் குறைக்கிறேன். இப்போது ட்ரிபிள் ட்ரிபிள் குறைக்கிறேன். ட்ரிபிள் ஃபுல்லாக குறைச்சிட்டேன். மறுபடியும் ட்ரிபிள் ரைஸ் பண்ணுறேன்.
மறுபடியும் ஒன் செகண்ட் ட்ரிபிள் ஃபுல்லாக ரைஸ் பண்ணிக்கிறேன், பேஸ் ஃபுல்லாக ரைஸ் பண்ணிக்கிறேன். மேக்ஸிமம் பாயிண்ட்டு வால்யூம்னா வால்யூம் ஃபிஃப்டி லெவல் வரும், twenty seven twenty eight volume குறைக்க முடியும். குறைச்சாலும் கூட்டினாலும் லீனியராக இருக்கும் அவுட்புட்டு, நல்ல பக்கா அவுட்புட் இருக்குது. இப்போ ஒரு இதே சாங் வந்து ஒரு பென்ட்ரைவில் வந்து ஒரு மெமரி கார்டு. இப்போது ஆக்சிலரி மோடு செலக்ட் பண்ணுறேன். F F M auxiliary one auxiliary two select ஆகும். சேம் இந்த என்கோடர் இருக்குது, என்கோடரில் ப்ரெஸ் பண்ணுறேன், பாஸ் வந்திருக்கு. மறுபடியும் ஒரு ப்ரெஸ்ஸு, ட்ரிபிள் வந்துடும், பாஸ் ட்ரிபிள், தென் சப்போட வால்யூம், தென் மேக்ஸிமம் வால்யூம், இதெல்லாம் இதில் செலக்ட் பண்ண முடியும். இதில் கூட்டலாம், குறைச்சிக்கலாம். இப்போது ஒரு சாங் ஆக்சிலரி இன்புட்லேருந்து வெளியே வந்துடுறேன். இப்போ மைக் ஆட் பண்ணலாம். மைக் ஆட் பண்ணியிருக்கேன். மைக் வந்து முதல்ல பழைய மாடலில் வந்து ஈஸியாக கொஞ்சம் செலக்டிவிட்டி வராது, இதில் வரும். மைக்கு நான் காமிக்கிறேன். Hello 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 one two three hello. இந்த மைக் வால்யூம் வந்து நம்ம குறைக்கிறேன். குறைச்சிட்டுனா மைக் வால்யூம் குறைஞ்சிரும் கம்ப்ளீட்டாக. அதில் டிஸ்பிளேயில் வருது. ஓகேவா? மறுபடியும் மைக் வால்யூம் கூட்டுறேன்.
மைக் வால்யூம் கூட்டும் போது வால்யூம் கூட்டிக்கிட்டே இருக்கும். ரொம்ப வால்யூம் வந்தால் அந்த மைக் ஹால் அப்படின்னு வந்துடும். அப்போ ரெடியூஸ் பண்ணிக்கலாம். எக்கோ ப்ளஸ் எக்கோ ப்ளஸ் அமுத்த முடியும். டிலே சர்க்கியூட்டும் ஆக்டிவேட் பண்ண முடியும். நான் ரிமோட்டில் ஆன் பண்ண உங்களுக்கு காமிக்கல. பட் என்ன பண்ண முடியும், நல்ல குவாலிட்டி அவுட்புட் ரெண்டு மைக்கு யூஸ் பண்ணிக்க முடியும். நாம் ஒரு சாங்கை பென்ட்ரைவில் ப்ளே பண்ணிக்கிட்டே அடுத்து என்ன செய்ய முடியும், சாங்கோட வால்யூமை குறைச்சிக்கிட்டு மைக்கோட வால்யூமை ரைஸ் பண்ணி நாம் பாட்டோட கூடவே karoke சிஸ்டம் பாட முடியும். பாட்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஆஸ் யூஸ்வலாக எல்லா ப்ளூடூத்தில் இருக்கக்கூடிய எல்லா சிறப்பு அம்சங்களும் இந்த கிட்டில் இருக்குது. இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோன்னா, ஒரு டூ ஹண்ட்ரட் வாட்ஸ் பவர் உள்ள two point one hometheatre எப்படி ஈஸியாக அசம்பிள் பண்ணலாம். குறிப்பாக latest Bluetooth kit zero ninety two G star use பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? பவர் ஆம்பிளிஃபையர் பவர் நம்ம எது வேணால் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். பட் இந்த மாடுலை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மாடுலில் மேனுவல் செலெக்ஷன் கூட ஒரு நாலு சுவிட்ச் இருக்குது, வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங் this video. நாளைக்கு இன்னொரு கான்செப்டோட இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.